இங்கே பாருங்க, அப்படி சிற்பங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, உயரமும் மேலெல்லாம் புகழலாம். தம்பி நில்லுங்கோ, பாருங்கோ. இப்போ இது பார்த்துக்கொண்டு அப்படியே கண்ணு எடுங்கோ. இதை பார்த்துக்கொண்டு நாங்கள் என்னால் எங்கே போகிறோம்டா? இனி பூட்டு பாலத்துக்கு போவோம். பூட்டு பாலத்துக்கு இதால தான் போகிறோம். வாங்க பூட்டு பாலத்துக்கு போவோம். இதால தான் பூட்டு பாலத்துக்கு போகிறோம். இப்படியே இதால் தான் நாங்கள் அந்த இப்போ பூட்டுக்கு பூட்டுற அந்த பாலத்துக்கு போய் அப்படி அங்கால கப்பல் ஓடுது, அதையும் பார்த்து விட்டு பார்ப்போம். இப்போ அந்த பூட்டு சில பூட்டுகள் கிடக்கொண்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கொண்டு இதால் தான் போகணும். இந்த சைட்டால் பின்கண் இதுக்கு பின்னுக்கு இது மேலே ஏறவன் நடுக மேலே ஏறுறன்ட்டு நாங்கள் ஏற இல்லை, கூடுதலாக மேலே வந்து ஏறினா இதால் அப்படி அந்த பூட்டு பாலத்துக்கு போகிறோம். இப்போ ஆறு ஓடு ஆறு ஓடுது. அந்த ஆறு டைம் பார்த்து கொண்டு இனி போயிட்டு இது ஆறு ஓகே ரயில் எங்கே வர்ற சாரு சாரு காய்ச்சி போனா இங்கே அந்த ரிச்சா இந்தியன் ரிச்சா தான் கூட ஓடுது. இங்கே இது வந்து ரயில் ஸ்டேஷன். ரயில் நிலையத்துக்கு அதால் வரல. நாங்கள் கோயில் முன் வாசல் போட்டு வாரத்தில் இப்படி வாரோம். இதால் வந்தால் ரயில் ஸ்டேஷனுடனே வரல. நாங்கள் அப்படியே இதால் போய் வாரோம். இதால் தான் போகணும். இப்படியே இதால் போவோம். இங்கே நல்ல பவுல் வச்சு செய்ய நம்ம அந்த எங்கட ஊரில் சொல்கிற மாதிரி இந்த சோப்பு நிறையில வச்சு செய்கிற விளையாட்டு பெரிய பெரிய இதெல்லாமே. இது ஒரு மியூசியம் ஒன்று இதில் இருக்குது. இங்கே இதுதான் அந்த மியூசியம். இங்கே சின்னாக்களுக்கு வச்சு இது காட்டி நல்ல வடிவாக கிடக்கு. வடிவாக கிடக்கு, நல்ல இதாக வருது. இங்கே இது அங்கால ஆறு ஓடுது அப்படியே இதா அதான் போ. இங்கே ஆனால் இதுலேயே இப்போ பூட்டுவாள் பூட்டி கிடக்கு. இங்கே கவனமாக வாங்க. தண்ணியெல்லாம் ஓடுது, ஆறெல்லாம் திறந்து அந்த உடுப்புகள் எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் போட்டு விற்பனா துறப்பு கொண்டாரு இல்லை. நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் கிடக்கொண்டு இல்லை. இப்போ 10 வயது பூட்டுனா பூட்டை காணையில் இப்போ என்ன வாயன் இப்போ போனது பூட்டுனா பூட்டு கிடக்கொண்டு சொல்லி இப்போ இதெல்லாம் நிறைய வந்துவிட்டு நிறைய பூட்டு வந்துட்டு இப்போ பூட்டுக்கு மேலே பூட்டுவாள் தொங்கி தொங்கி பூட்டை இடமே தெரியாது. நாங்கள் 4வது தூணில் பூட்டினாங்க, ஞாபகம் கிடக்குது. நான் வீடியோ எடுத்து பார்த்துட்டு வந்தேன் நான் விடிய. இங்காட்டா இங்கே எல்லாம் வந்துட்டு இங்கே இதில் எல்லாம் பூட்டு இப்போ நிறைய வந்துட்டு. இந்தியாவில் ஒரு ஆள் இருக்குது. இருக்கிற குதிரைக்கு அதில் காலில் கரல் பிடிச்சி போச்சு. இங்கே இதெல்லாம் நிறையா பூட்டு தான். இங்கே இதில் படம் பிடிக்கணும், நாங்கள் வந்து பிடிப்போம். அவங்க பூட்டு வந்து வாங்க அந்த பூட்டை பார்த்துவிட்டு இதில் தான் பூட்டு பாருங்கள், நிறையா பூட்டு வந்துவிட்டு சைட்டால் சின்னாக்களை சைக்கிள் அவனை இந்த ரிச்சாக்கள்லாம் இப்போ கூடிவிட்டு இந்தியன் ரிச்சா மாதிரி தான் இப்போ ஆக்கள் கொண்டு திரிகிறதுக்கு. தம்பி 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 போகிற போகிற தம்பி பூட்டு தர போகிறான். எங்கடா பூட்டு பூட்டினது? ப்ளூ அப்படியா தம்பி? இந்தியாவில் குளம்ன்ற ஆறு அது. இந்த ஆறு இந்தியா ஓடுது. இதில் இருந்து 4வது 1 2 3 4வது கம்பத்தில் போன முறை 3வது கம்பத்தில் பூட்டினாங்க. அப்போ 10 வயது முதல் இதுக்குள்ள தான் ரெண்டு பூட்டினாங்க. ஆனால் அது ரெண்டு தெரியல. 3வது கம்பத்தில் படம் கிடக்கா நான் எங்கே பூட்டு மறந்துவோம். அப்போ வீடியோக்களில் சும்மா தான் பூட்டினாங்க. ஒரு சிவத்தை பூட்டு உண்டு இப்படி தான் ரெண்டு பூட்டினாங்க. ஆனால் இதில் பேர் இல்லை. போன முறையும் வந்து பார்த்தேன் இந்த இதெல்லாம் பேர் கிடக்கு, ஆனால் தெரியல.
Thank you.
வீட்டு இப்போ நாலாவது வீட்டு தான் நாங்கள் 1 2 3 4 இந்தியா இடக்கு.
Thank you.
இதுக்கு தான் நாங்கள் பார்க்க வேணும். இங்கே வீட்டை காணையில் 5000 பிரேமிட்ட வீடு கண்டுபிடிச்சிருவோம். 5000 பிரேமிட்ட சேர்ந்து பிரேமிட்ட வீட்டு மதுசன் இதுக்கு மேலே எங்கேயோ கூட்டினாண்டாவா. இது ரெண்டாவது வீடு தான் நாங்கள் கூட்டினாங்க. இங்கே அது காண கிடைக்குது இல்லை. பிரேமிட்ட வீட்டு தெரியுதாங்க. பிரேமிட்ட கிடக்காதுல்ல. இதுக்கு கன வீட்டுவாள் வந்துட்டு நிறையா வீட்டுவாள். ரெயின் போகுது, கடை கடைண்டு ரெயின் போகுது. இங்கே நிறையா போட்டு பாரு. இங்கே அப்படியே தொடர்ந்து தான் போட்டு. இங்கே இந்தியாவில் 6. இங்கே வாங்க, இங்கே இதான் 6. வாங்க, எனக்கு இப்போ எங்கடா போட்டா காட்ட கொண்டு இது பிரேமிൻ്റെ பக்கத்தில் எங்கே இப்போ சாறு தொடுறாங்க. சாறு சாணம் இல்லா பேரும் எங்கே அது அஞ்சானு தொடுறது. அங்கே இஞ்சாக்கு என்ன பேர் கிடக்குது. இங்கே மாலினி இதுதான் இது எங்கட வீட்டு இந்தியா கிடக்கு. அப்படி உடாக்கியில் போனோம் நாங்கள் பேர் எடுத்து இடத்துல அப்படியே கிடக்குது. அது பொடியங்க வச்சு கையில் வச்சு. மற்றது எங்கே போங்க பக்க கஜனேஸ்வரன் வீட்டை காண இல்லை. மதுசண்டை வீட்டு மேல இது போல அஞ்சாயிடம் யார்கிட்ட
Nein, குப்பை.
அஞ்சாயிடம் மதுசண்டை
காட்டு. அவன் கரண்ட்.
அல்ல.
இதுதான் மற்றது மாமாவின் ரெண்டு மாமாவின் புட்டையும் காணல. என்ன பண்ண இது டிலானின்ற புட்டு. இங்கே எந்த புட்டு டிலானின்ற புட்டு தேடி பிடிக்கிறது. பழைய வீடியோ பார்த்து பார்த்து தான் புவன் டிலானின்ற புட்டு, எனக்கு கஜனேஷின்ற புட்டு. ஐம்பத்து பக்கத்தில் ஒரு ஆளுடைய புட்டை காண இல்லை, தேடிக்கொண்டு திரிகிறோம். மூன்று பேர்ட்ட கண்டுபிடிச்சி போட்டோம். ஆனால் ஒரு ஆளுடைய புட்டை மட்டும் காண இல்லை. அப்படியே பார்த்தா நிறையா பூட்டு. அப்படி இங்கே பாருங்க, இங்கே இந்தியாவில் கப்பல் போட்டுகள் ஓடுத்து திரிஞ்சு. இங்கே பார்க்க ஆறு பயமாக கிடக்குற சைடில் நிற்க. இங்கே அது சிலிண்டரையும் கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. பெரிய ஒரு சிலிண்டரை. கோடிக்கணக்கான பூட்டு அப்படியே தொடர் பூட்டு தான். அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே பூட்டு. இப்படி நெரு நெரு பாருங்க பூட்டை. அப்படியே இது முடிய போனால் நான் அவ்வளோ தூரத்துக்கு எடுக்கல, அது போயில களைச்சி போவோம். நாங்கள் இப்போ திரும்பி போவோம் பூட்டை. இது இல்லைங்க, இப்படியே நான் திரும்பி போகிறோம் இஞ்சால ஆறு. அதே மாதிரி அங்காலேயும் அங்கே பாருங்க, அந்த இதுலேயும் பூட்டு தான், நிறைய பூட்டு. அங்காலேயும் ஒரே பூட்டு தான். தம்பி களைச்சி போனேன். இங்கே ஒரு பூட்டுலேயே கொழுவி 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 நிறையா பூட்டு.
இங்கே என்ன ஒரு ஆள் பூட்டை தேடி முடியல, அது காண பூட்டு. இந்தலா பூட்டுக்கும் கஷ்டம் கண்டுபிடி. இங்கே ஒரு பூட்டு பூட்டினது அதுக்கு மேலே பூட்டு எத்தனை வந்துட்டு பாருங்க. இங்கே ஒரு பூட்டுலேயே கொழுவி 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 அப்படியே இதாக வந்துட்டு எங்கட பூட்டும் பார்த்தா இங்கே அடாக்கி எங்கட பூட்டு கிடக்க சார தட்டு கடை இங்கே கிடக்குது. திருப்ப இங்கே இந்த பூட்டு முதலாவது பூட்டு அது திலானி புவன் மாமான்ற பூட்டு. இந்த பூட்டு இங்கே இதில் கஜன் மாமான்ற வீட்டுல நடந்துச்சு. எங்கே இப்போ பார்த்தோம் கண்ணன் எடுத்து அப்புறம் தான் தேடி கண்டுபிடிச்சாங்க. இங்கே கிடக்கு இந்த கண்ணன் பேர் அடிச்சு கிடக்கு அங்கே இதில் கஜன் இந்த பூட்டு. இது பிரேமின்ற பூட்டு. பேருந்து மசஞ்சி தப்பான்னு இங்கே இது இல்லை, இது இல்லை, இது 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 இல்லை. அது வடிவாக பார்த்து நாங்கள் இங்கே. இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, வேறு பக்கத்தில் இப்போ வடிவாக பார்த்து நாங்கள் இங்கே. இல்லை இல்லை, கீழே கிடக்கு மசன் எந்த பூட்டு பாருங்க. அது எல்லா பூட்டும் அப்படியே கிடக்கு. ஓகே, எல்லாம் கிடக்குது. ஆனால் போன முறை பூட்டின பூட்டு தான் மூன்றாவது கம்பத்தில் அது 10 வரையத்துக்கு மேல் பூட்டின பூட்டு காணையில் மூன்றாவது கம்பம். படம் கிடக்குங்கள்ட்ட இது. ஆனால் பூட்டு எதுன்னு தெரியும், அதான் பிரச்சனை. அது ஒரு சிவத்தா பூட்டு போட்டு நாங்கள் பெரியா பூட்டு. சரி பார்த்துட்டீங்களே பூட்டு இல்லை போமே. ஓகே, இனி வாங்க. நீ எப்படி கப்பலில் வருவோம் கொஞ்சம் நேரம். கீழே கப்பலை போட்டு கப்பலுக்கு போவோம் வாங்க. வெயில் கீழும் சேர்ச்சு இதுக்கு அப்படியே இஞ்சால பூட்டு பாலம் இருக்குது. அப்படியே இஞ்சால போனால் கப்பல். அப்படி அங்கால தொங்கு பாலம் இருக்குது. அங்கால தொங்கி அப்படி இந்த கடலை ஆற்றை கடக்கிறது அதையும் காட்டுறேன். அந்த பக்கத்தில் அப்படி இதால இதுக்கெல்லாம் போகணும். இது இப்போ இதில் ரெண்டு ஒரு படம் ஒன்று எடுப்போம் நாங்கள். ரெண்டு படம் பிடிச்ச நாங்கள் படம் கிடக்குங்கட்ட. இது பக்கத்தில் ரெண்டு ஒரு படம் ஒன்று எடுப்போம். சொல்ல இங்கே இதில் ஒரு வித்தியாசமான பூட்டா கிடக்கு.
Is it
நீ காட்டு. அதுதான் பிள்ளையார் லக்ஷ்மியோட பெரிய பூட்டு.
லக்ஷ்மி.
அது தமிழாக்கண்ட பூட்டு.
தமிழோ எல்லாம் ஹிந்திக்காரர்
என்னன்னு தெரியல.
பேர் பின்னுக்கு.
Bitte.
பெரிய பூட்டு, பெரிய ஒரு பூட்டு. கிட்டத்தட்ட இந்த உள்ளங்கைகளாக வரும் பூட்டு. என்னால் பேர் எழுது இல்லை, நல்ல பாராமம் பூட்டு. எங்களோட லக்ஷ்மியும் பிள்ளையாரையும் கொண்டு வந்து பூட்டிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல விஷயம். இதை வடிவாக இங்கே இப்படி பூட்டியிருந்தால் வடிவாக இருந்திருக்கும் பூட்டு. எங்களோட இது மாதிரி நல்லா கிடக்கு. நான் கொஞ்சம் கீழே போட்டு போட்டு நான் பூட்டினேன். இப்படி மேலே தொங்குற மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதால் போனால் ஆற்றுக்கு போவோம். கப்பலில் போகிற இடம் இதால் போனால் போவோம். வாங்க. தம்பியும் சேர்ந்து வாரான். இங்கே இருக்குது குதிரைன்றது. நாங்கள் இதால் தான் போவோம். இங்கே சின்ன கடையில் குளிக்கணும். இதால் தான் போவோம். கப்பலுக்கு போகிற இடம். கப்பலில் இருக்கிற எல்லாமே போய் இங்கே இருக்குது அந்த இது அந்த ராட்டின தள்ளாதான் அந்த அந்த பாலத்தால் அப்படி அங்கே அலக்கா கேபிளில் ஓடும். நான் காட்டுறேன். இதில் இப்படியே போய் நின்று காட்டுறேன். நான் ஒருத்தடி போக மாட்டேன், இல்லை நின்று வீடியோவில் காட்டுவேன். நான் இந்த ஆற்றை கடக்கிறார். இங்கே இங்கே யாரு தெரியுதோ? இந்த இதில் இருந்தாலும் கப்பல் போடுறது. பெயிண்ட் அடிக்கணும். இந்த கப்பல் ஓடுது. இது ஆறு ஓடுது ரயனையா. அந்த ஆகாத்தால் அங்கே அந்த பாலத்துக்கு பக்கத்திலே இருக்குது. அங்காலே இந்த மேலே காபிளில் போடுறது. தெரியும் இல்லை, தெரியல. இப்போ போய் நம்ம ஒருத்தர் போகிறதா காண இல்லை, போகிறதா காட்ட மேலே ரேம் விட்ற ரோட்டு.
இங்கே அண்டே ஊடு இல்லை. இந்த அந்த பாலத்துக்கு கீழே அங்கே அந்த காவல் தெரியுது பாருங்க, இங்கே இருக்குது. இந்த ரெண்டு பாலத்துக்கு முடியல அங்கே இருக்குது அந்த கம்பி. அந்த அதில் இருந்து அப்படியே இங்கே பொறுக்கு ஓடும். இந்த பாலத்துக்கு இந்த பாலத்துக்கு பின்னால் தான் கிடக்கு, இதில் தெரியல. இந்த காவல் ஓடுறதுண்டே ஊடு இல்லை உண்டு இங்கே இருக்குது. இந்த காவலில் வந்து இதில் நிற்கும், இங்கே இருக்குது. இதால் அப்படியே அந்த ஆற்றில் ஓடுற காவல் அங்கே அந்த பில்டிங்கு பக்கத்தில் அங்கே இருக்குது. அவடத்தில் தான் போய் இதுன்றார். இந்த ஓடு இல்லை அது இப்போ. இங்கே இதில் பெரிய இதில் ஒன்று இல்லை, எல்கேவின்ற முன் இன்ஜின் எல்கேவி ஏற்றி கொண்டு போகுது. இந்த எல்கேவின்ற பெட்டியும் ஏற்றி கொண்டு போகுது. எல்கேவியை ஏற்றி எல்கேவின்ற பெட்டிகளும் பின்னால் ஏற்றி கொண்டு போகுது உண்டு. இந்த கப்பல் ஏறலாம் நாங்கள் போய். அதான் பூட்டி கிடக்கிற பாலம். இங்கே ஆறு. இப்படியே நான் இனி அப்படி தான் இப்போ இதெல்லாம் பார்த்து முடிச்சு கொண்டு அப்படியே திரும்பி போகிறோம் நாங்கள். திரும்பி இனி ரெயின் எடுத்து வீட்டாக போவோம். களைச்சி போயிட்டோம் தம்பி, பாடா களைச்சி போனீங்கடா தம்பி. தம்பி நடந்து நெஞ்சு களைச்சி போனான் வரன்பா. சேச்சிൻ്റെ பின்பகுதி இதெல்லாம் நாங்கள் போவோம் சைக்கிள் தான் நெஞ்சில். அப்படியே இந்த சைட்டாலே நாங்கள் இனி ரெயின் எடுக்கலாம். இனி முன்னே போக தேவையில்லை. இங்கே வரி நான் களைச்சி போச்சுன்னா இங்கே இதாலேயும் போகலாம். இது படியெடுத்து கீழே இறங்கி கஷ்டம், கீழே இறங்கி டிரெக்டாக நாங்கள் இதால் போவோம். அந்த சைட்டால் போய் அப்படியே போவோம். வெயில நடக்குது. ஆனால் இந்த ரயில் ஸ்டேஷனே நல்ல வடி. இங்கே இது இதால் படியாடுறாங்க. நாங்கள் ரயில் ஸ்டேஷன் போவோம். இதை முடிச்சு கொண்டு இனி அப்படியே ரயில் ஸ்டேஷனுக்கு போவோம். Okay, bye.